Dhatha தாத்தா எங்கட மர்தியா தாத்தா, டிவி பார்க்காதே தாத்தா, ஈமான் பறிபோகும் தாத்தா. மர்திய தாத்தா ராதிய தாத்தா, டிவி பார்க்க போகாதே. மகரிபு நேரம் மலக்குகள் வருகிற நேரம், ஈமானை கெடுத்து கொண்டு திரியாதே. அல்லாவின் கோபத்தை நல்லோரின் சாபத்தை பெற்று நீயும் நாசமாகாதே. பொல்லாத ஷைத்தானின் சதிவலையில் நீ சிக்கி மறுமையிலே தான் மோசம் போகாதே. ஏ மர்தியா தாத்தா, எங்கட ராதியா தாத்தா,
நஸ்லியா தாத்தா பஸ்லியா தாத்தா, ஊரு பலாய் நீ கழுவாதே. வெத்தலையத்தான் போட்டுக்கிட்ட நீ படுதூரு சொல்லி தெரியாதே. அன்பான கணவரை அழகான புள்ளையை வாயில் வந்தபடி திட்டாதே.
பரதாயின்றி கூந்தல் அழகை அந்நியருக்கு காட்டாதே. ஏ காசிம் காக்கா, எங்கடா மூசின் காக்கா,
காசிம் காக்கா மூசின் காக்கா, சிகரெட் பீடி குடிச்சு சாவாதே. காசை நீயும் கரியாக்கித்தான் ஊதி ஊதி மெலியாதே. காற்று விளையாடி கரமம் விளையாடி தொழுகையை பாழாக்கி போடாதே. சுப தொழாமல் முசீபத்து முஞ்சோட பசார் பக்கமா நீ போவாதே. ஏ காமில் மச்சான், எங்கட ஷாமில் மச்சான், காமில் மச்சான் ஷாமில் மச்சான், சீதன பிச்சை வாங்காதே. காணி கேட்டு வீடு கேட்டு ஆண்மை இழந்து நிற்காதே.
அல்லாஹ் சொல்லாததை நபிகள் சொல்லாததை செய்து நீ கேவலமாகாதே. கோடி ரூபாய்கள் கைக்கூலி எடுத்து பேடியை போல வாழாதே. ஏ மர்தியா தாத்தா, எங்கட ராதியா தாத்தா, மர்தியா தாத்தா ராதியா தாத்தா,
டிவி டிராமா பார்க்காதே பார்க்காதே.
மகரிபு நேரம் மலக்குகள் வருகிற நேரம், ஈமானை கெடுத்து கொண்டு திரியாதே.